ஐபிஎல்ல பதினோரு வருஷம் கழிச்சு யாருமே பார்க்காத மிகப்பெரிய உலக அதிசயம் தற்போது நடந்திருக்கு. ஸோ இதனால் புள்ளிப்பட்டியலில் யாருமே எதிர்பார்க்காத மோசமான சூழ்நிலை ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு இடம், அந்த ஒரே ஒரு இடத்துக்காக மூன்று மிகப்பெரிய அணிகள் பாயிண்ட்ஸ் டேபிளில் அடிச்சுக்கிற மாதிரியான பரபரப்பான சூழ்நிலை தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் யாருமே எதிர்பார்க்காத த்ரில்லரான சம்பவம் நடக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நேற்று சூப்பர் சண்டேவை முன்னிட்டு மத்தியானம் பஞ்சாப் அணியும் ராஜஸ்தான் அணியும் மோதிருந்தாங்க. அதே போல் இரவு ஏழு முப்பது மணிக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் குஜராத் அணி இரண்டு பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆட்டத்தில் மோதிருந்தாங்க. ஸோ மத்தியானம் நடந்த ஆட்டத்தில் பஞ்சாப் அசால்ட்டாக ஜெயிச்சிட்டாங்க. அதே போல் இரவு நடந்த ஆட்டத்திலையும் டெல்லி அணி கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டிய ப்ரெஷர் இருந்துச்சு. ஆனாலுமே குஜராத் அணி ஒரு அசால்ட்டான வெற்றி. சாய் சுதர்ஷன், கில் ரெண்டு பேருமே அபாரமா விளையாண்டு குஜராத் அணிக்கு நம்ப முடியாத வெற்றியை வாரி வழங்கியிருக்காங்க. இதனால புள்ளிப்பட்டியலில் யாருமே எதிர்பார்க்காத அதிசயம், குழப்பம், சண்டை மாதிரியான சம்பவம் தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளை பொறுத்த வரைக்கும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது மத்தியானம் நடந்த ஆட்டத்தில் பஞ்சாப் அணி அவங்க ஜெயிச்சதால பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் வரலாற்றில் பதினோரு வருஷமாக தொடர்ந்து பிளே ஆஃபுக்கு உள்ளே வராமல் இருந்த பஞ்சாப் அணி இந்த வருஷம் ஸ்ரேயஸ் ஐயர் அவர் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா பஞ்சாப் அணியை பதினோரு வருஷம் கழிச்சு பிளே ஆஃபுக்கு உள்ள ஸ்ரேயஸ் ஐயர் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டெல்லி, கொல்கத்தா, பஞ்சாப் இந்த மூன்று அணிகளையுமே பிளே ஆஃபுக்கு கொண்டு போன ஒரே கேப்டன் அப்படிங்கிற பெருமையையும் தற்போது ஸ்ரேயஸ் ஐயர் அவர் அடைஞ்சிருக்காரு. இதன் காரணமாக Gujarat Titans, Royal Challenger Bengaluru, அதுக்கப்புறமா பஞ்சாப் கிங்ஸ் இந்த மூன்று அணிகளுமே தற்போது பிளே ஆஃபை உறுதி பண்ணிட்டாங்க. கடைசியாக இருக்கிறது ஒரே ஒரு இடம். அந்த நான்காவது இடத்துக்கு தான் தற்போது மூன்று முனை மிகப்பெரிய போட்டி சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதாவது டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்க உள்ள போகணும்னு பார்க்குறாங்க, மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்களும் ஜெயிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. கடைசியாக வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருந்தாலும் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணி அவங்களுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு தொடங்கிட்டு இருக்கு. இப்படி அந்த நான்காவது இடத்துக்கு இந்த மூன்று அணிகளுமே தற்போது கடுமையாக சண்டை போடுற நிலைமை பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஏற்பட்டிருக்கு. இதுல முக்கியமாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மும்பை இந்தியன்ஸ் அணியும் இரண்டு பேருமே மோதுறாங்க. அந்த ஆட்டம் கண்டிப்பாக யார் பிளே ஆஃப்க்கு உள்ள போக போறாங்க அப்படிங்கிறத முடிவு பண்ண போற ரொம்ப முக்கியமான ஆட்டமாகவும் பரபரப்பான ஆட்டமாகவும் பார்க்கப்படுது. அந்த வகையில் நான்காவதாக உள்ள போக போற அணி யாராக இருப்பாங்க? டெல்லியா, மும்பையா, இல்லை லக்னோ போவாங்களா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.